Hi hello friends, welcome to all. So இன்றைக்கி அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் சிலபஸ் வைஸில் வந்து புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர். ஸோ இதுக்கு டெஸ்ட் வந்து கொஸ்டின் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மூணு பார்ட் வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டோட்டலாக வந்து ஒரு தொண்ணூறு கொஸ்டின்ஸ் வந்து நான் டெஸ்ட் வச்சு முடிச்சிட்டேன். ஓகேங்களா? ஸோ அதை நிறையா பேர் எழுதியும் உங்களுடைய மார்க் வந்து அனுப்பியிருக்கீங்க. ஸோ இது வந்து Part -4, ஓகேங்களா? ஸோ இதுக்கான மெட்டீரியல்லாம் வந்து டெலகிராமில் சென்ட் பண்ணிட்டேன். ஸோ யாரும் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணி கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாமே முக்கியமான கொஸ்டின்ஸ் தான். ஏன்னா இதுலேருந்து அதாவது இந்த நூல் மற்றும் நூலாசிரியர் வந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. காக்கை பாடி பாடினிய உரை என்னும் நூலை எழுதியவர் யார்? காக்கை பாடினிய உரை என்னும் நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ரா இளங்குமரனார். காக்கை பாடின உரை என்னும் நூலை எழுதியவர் ரா இளங்குமரனார். செகண்ட் கொஸ்டின், சொல்லாய்வு கட்டுரைகள் என்னும் நூலை எழுதியவர் யார்? சொல்லாய்வு கட்டுரைகள் என்னும் நூலை எழுதியவர் யார்? சரியான விடை option D Devaneya Pavanar. Third question, இரட்டுற மொழிதல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இரட்டுற மொழிதல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி சந்த கவிமணி தமிழ் அழகனார். இரட்டுற மொழிதல் என்னும் நூலின் ஆசிரியர் சந்த கவிமணி தமிழ் அழகனார். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. மழையும் புயலும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? மழையும் புயலும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி வ ராமசாமி. மழையும் புயலும் என்னும் நூலின் ஆசிரியர் வ ராமசாமி. ஃபிஃப்த் கொஸ்டின், தமிழ் இன்பம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் இன்பம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ராபி சேதுப்பிள்ளை. சிக்ஸ்த் கொஸ்டின், பச்சை நிழல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பச்சை நிழல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை option C Udayasankar. Seventh question பாருங்க. காக்கை பாடின உரை என்னும் நூலை எழுதியவர் யார்? காக்கை பாடின உரை என்னும் நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ரா இளங்குமரனார். எய்த் கொஸ்டின், குயில் பாட்டு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? குயில் பாட்டு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை option C Bharathiyar.
நைன்த் கொஸ்டின், அதோ அந்த பறவை போல என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அதோ அந்த பறவை போல என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி சா முகமது அலி. டென்த் கொஸ்டின், உலகின் மிக சிறிய தவளை என்ற நூலின் ஆசிரியர் யார்? உலகின் மிக சிறிய தவளை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி எஸ் ராமகிருஷ்ணன். பதினோராவது கொஸ்டின், காசி காண்டத்தை இயற்றியவர் யார்? காசி காண்டத்தை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி அதிவீரரா அதிவீரராம பாண்டியர். ஸோ காசி காண்டத்தை இயற்றியவர் வந்து அதிவீரராம பாண்டியர். பன்னிரெண்டாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் அதிவீரராம பாண்டியர் இயற்றிய நூல் எது? கீழ்கண்டவற்றில் அதிவீரராம பாண்டியர் இயற்றிய நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ திருக்கருவை அந்தாதி. பதிமூணாவது கொஸ்டின், வாயு சம்கிதை நூலை இயற்றியவர் யார்? வாயு சம்கிதை நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி அதிவீரராம பாண்டியர். பதினாலாவது கொஸ்டின், மலைப்படுகாடம் என்னும் நூலை பாடியவர் யார்? மலைப்படுகாடம் என்னும் நூலை பாடியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் தான் வந்து மலைப்படுகாடம் என்னும் நூலை பாடியவர். பதினைந்தாவது கொஸ்டின், கோபல்ல கிராமம் நூலின் ஆசிரியர் யார்? கோபல்ல கிராமம் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி கி ராஜநாராயணன். பதினாறாவது கொஸ்டின், சிறுவர் நாடோடிகள் கதைகள் என்னும் நூலை இயற்றியவர் யார்? சிறுவர் நாடோடி கதைகள் என்னும் நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ கி ராஜநாராயணன். பதினேழாவது கொஸ்டின், ஆறாம் திணை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆறாம் திணை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி மருத்துவர் கு சிவராமன். பதினெட்டாவது கொஸ்டின், பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி நீலமணி. பத்தொன்பதாவது கொஸ்டின், அன்றாட வாழ்வில் அறிவியல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அன்றாட வாழ்வில் அறிவியல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி சா தமிழ்ச்செல்வன். இருபதாவது கொஸ்டின், காலம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்?
காலம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி ஸ்டீபன் ஹாக்கிங். இருபத்தி ஓராவது கொஸ்டின், வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலை எழுதியவர் யார்? வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ராகுல் சாங்கிருதத்யான். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், வால்காவில் இருந்து கங்கை வரை இந்த நூல் வந்து எந்த ஆண்டு எழுதப்பட்டது? வால்காவில் இருந்து கங்கை வரை இந்த நூல் எந்த ஆண்டு எழுதப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இருபத்தி மூணாவது கொஸ்டின், ராகுல் சாங்கிருத்யாயன் சிறையில் இருந்தபோது எழுதிய நூல் எது? ராகுல் சாங்கிருத்யாயன் சிறையில் இருந்தபோது எழுதிய நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் பி வால்காவில் இருந்து கங்கை வரை. ஸோ இந்த நூல் வந்து எழுதினது வந்து ராகுல் சாங்கிருத்யாயன் எந்த வருடம் எழுதியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. பிளஸ் வந்து இது வந்து சிறையில் இருக்கும்போது அவர் வந்து எழுதிய நூல். ஓகேங்களா? ஸோ இந்த பாயிண்ட்டை மட்டும் கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி நாலாவது விஷயம், நீதி வெண்பா நூலை இயற்றியவர் யார்? நீதி வெண்பா நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி காப செய்குதம்பி பாவலர். காப செய்குதம்பி பாவலர் இவர் தான் வந்து நீதி வெண்பா நூலை வந்து இயற்றியவர். இருபத்தி அஞ்சாவது விஷயம், திருவிளையாடற் புராணத்தின் ஆசிரியர் யார்? திருவிளையாடற் புராணத்தின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பரஞ்சோதி முனிவர். இருபத்தி ஆறாவது விஷயம், மதுரை பதிற்று பத்தாம் பதிற்று பத்தந்தாதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? மதுரை பதிற்று பத்தந்தாதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பரஞ்சோதி முனிவர். இருபத்தி ஏழாவது விஷயம், புதிய நம்பிக்கை என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? புதிய நம்பிக்கை என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி கமலா கமலாலயன். இருபத்தி எட்டாவது கொஸ்டின், மேரி மெக்லியோட் பெத்யூன் என்ற மாபெரும் கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலக படைத்துள்ளவர் யார்? மேரி மேக்லியோட் பாத்யூன் என்ற மாபெரும் கல்வியாளரின் வாழ்க்கையை வந்து உனக்கு படிக்க தெரியாது அப்படிங்கிற தலைப்புல வந்து நூலாக படைத்துள்ளவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி கமலாலயன்.
இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று என்ற நூலை தமிழில் எழுதியவர் யார்? சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று என்ற நூலை தமிழில் எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி வள்ளிக்கண்ணன். முப்பதாவது கொஸ்டின், குட்டி இளவரசன் என்னும் நூலை தமிழில் எழுதியவர் யார்? குட்டி இளவரசன் என்னும் நூலை தமிழில் எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி வே ஸ்ரீராம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம முப்பது கொஷினுக்கு அந்த ஆன்சர் பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you to all.